இன்னைக்கு ஒன்னு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்களுடன் இன்னைக்கு அன்னதானம் நூறு நபர்களுக்கு மட்டும் ஒரு குடும்பத்தினர் கொடுத்திருக்காங்க. மீதி எல்லாமே அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். நமக்கு நூறு இரநூறு அனுப்புறவங்க, ஐநூறு ஆயிரம் அனுப்புறவங்க, நம்ம டொனேஷன் பாக்ஸ்ல போடுறவங்க, இதெல்லாமே ஒன்னா சேர்த்து இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறோம். நூறு நபர்களுக்கு மட்டும் ஒருத்தன் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு மீதி அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். இன்னைக்கு அன்னதானம் கொடுத்த குடும்பத்தினர் பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும்னு எல்லாம் வல்ல அண்ணாமலை உண்ணாமலையம்மன் பாதத்துல வேண்டிக்கிறோம். எல்லாருக்கும், எல்லா மக்களுக்கும், எல்லாருக்கும் இனிய ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு அரோகரா. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பேரருளால இன்றைய தினம் அன்னதானம் ஒரு நூறு நபர்களுக்கு கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம ஒன் டே ஃபுட் சார்பா பொறிக்கல்ல எல்லாருக்கும் கொடுக்குறோம். எல்லாருக்கும் பொறிக்கல்ல வச்சிருங்கம்மா, சாமி இருக்குல்ல, பொறிக்கல்ல வச்சிருங்க. ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய. இன்னைக்கு அன்னதானம் செய்த குடும்பம் நூறு நபர்களுக்கு மீதி அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பாக அன்னதானம். மீதியில அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பாக அன்னதானம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனால குடும்பத்தினர் நல்லா இருக்கணும், பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும்னு வேண்டிக்கிறோம். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஐயா எல்லாரும் சாப்பிடுங்க ஐயா. அம்மா, பொதுமக்கள் வந்து அந்த பக்கம் அந்த பக்கம் உட்கார வச்சிருங்க. பொதுமக்கள் எத்தனை பேர் உட்கார வைங்கம்மா. ஐயா அம்மா நமச்சிவாய நமக. வெயிட் பண்ண சொல்லு, வெயிட் பண்ண சொல்லுப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. ஆமா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு அரோகரா. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால அன்னதானம் செய்த குடும்பத்தினர் பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும்னு வேண்டிக்கிறோம். ஐயா சீட் ஃபுல்லாயிடுச்சு ஐயா. அப்பா சீட் ஃபுல்லாயிடுச்சு, கொஞ்சம் வெளியில வெளியில் நிற்க வைப்பா. கொஞ்சம் சீட் ஃபுல்லாயிடுச்சு, கொஞ்சம் வெளியில் நில்லுங்க ஐயா, கொஞ்சம் வெளியில் நில்லுங்க ப்ளீஸ், கொஞ்சம் வெளியில் நில்லுங்க ஐயா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த ஃபர்ஸ்ட் பந்திலையும் வச்சிருங்கம்மா. ஃபர்ஸ்ட் பந்தியில எல்லாருக்கும் பொரிக்கல்ல வச்சிருங்கம்மா, வச்சிருங்க, எல்லாருக்கும் பொரிக்கல்ல வச்சிருங்க, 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 வச்சிருங்க. ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக. ராணி சக்திவேல் வடிவுக்கரசி சௌந்தர்யா விஜயலட்சுமி ஆயிஷன் ரிஷி உமாசங்கரி இவங்க குடும்பத்தின் சார்பாக நூறு நபர்களுக்கு அன்னதானம் கொடுத்திருக்காங்க. இவங்க குடும்பத்தினர் அனைவரும் பல்லாண்டு காலம் நீடூடி நீடூடி சகல ஐஸ்வர்யத்தோட செல்வ செழிப்போட பல்லாண்டு வாழணும்னு எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பாதத்துல வேண்டிக்கிறோம். ஓம் நம சிவாய நமக. இவங்க குடும்பத்தினர் அனைவரும் பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும். அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. அண்ணாமலையார் அருளால இவங்க இவங்க குடும்பத்தினர் பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும், சகல ஐஸ்வர்யத்தோட செல்வ செழிப்போட நோய் நொடி இல்லாம வாழணும்னு வேண்டிக்கிறோம். இவங்களுடன் வாழ்க பல்லாண்டுகள். ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தா வாங்க, பொரிக்கல்ல கொடுங்கம்மா தாத்தாக்கு, தாத்தாக்கு பொரிக்கல்ல கொடுங்க. ஓம் நம சிவாய நமக. ஐயா மீதி எல்லாருமே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஐயா, மீதி எல்லாருமே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வாங்கிக்க தாத்தா பொரிக்கல்ல. அம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா ப்ளீஸ், தயவு செய்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ். சாப்பாடு இந்த பந்தி முடிஞ்சு இலையெல்லாம் எடுக்கணும், எடுத்த அப்புறம் தான் அடுத்த பந்தி. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, தயவு செய்து வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கை கழுவுற இடத்துக்கு வழி விட்டுட்டு எழுந்துருங்க ஐயா. ஐயா.
ஓம் நம சிவாய. தாத்தா, காந்தி தாத்தா வந்து நாளைக்கு அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு நாளைக்கு அன்னதானத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. அன்னதானத்துல சேர்த்துக்க சொல்லி காந்தி தாத்தா நாளைக்கு அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு நம்ம காந்தி தாத்தா அன்னதானத்துக்கு சேர்த்துக்க சொல்லி ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. நமச்சிவாய தாத்தா, ரொம்ப நன்றி. நாளைக்கு மகாத்மா காந்தி அவங்க பிறந்த நாளை முன்னிட்டு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் அன்னதானம் இருக்காங்க. நான் இதை பங்கு பங்கிட்டுக்கிறேன், சரியா? ரொம்ப நன்றி தாத்தா, நன்றி நன்றி. நமச்சிவாய. தாத்தா, என்ன தாத்தா, ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள் தாத்தா.
அண்ணாமலையாருடைய அருளால் நல்வாழ்த்துக்கள். பல்லாண்டு காலம் வாழணும்.
நமச்சிவாய் நமச்சிவாய் நமச்சிவாய். ஐயா ஐயா, குழந்தைங்க ஒரு நிமிஷம் பிடிங்க, ஒரு நிமிஷம். நான் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் தான் உட்காரணும், புரிஞ்சுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ், ப்ளீஸ் கொஞ்சம் டைம் கொடுங்க, ப்ளீஸ் டைம் கொடுங்க. தாத்தா சாப்பிட்டியா? நமச்சிவாய் நமச்சிவாய். ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள் சாமி. நமச்சிவாயம். சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்கள். நமச்சிவாய் நமச்சிவாய் நமச்சிவாய்.
இருமல் மருந்து வச்சுக்கோ தாத்தா, உனக்கு இந்தா இந்த டானிக். இப்போ என்னால் பேச முடியாது, இவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்காங்க. அப்புறமா வாங்க, மருந்து வச்சுக்கோங்க பத்திரமா. அப்புறம் பேசுகிறேன் தாத்தா. தாத்தா சொல்கிறத கேளு,
நாளைக்கு பேசலாம்.
நாளைக்கு பேசலாம். போங்க போங்க போ, உட்காருங்க, போங்க போங்க. கொஞ்சம் புரிஞ்சுக்க தாத்தா, கொஞ்சம் நாளைக்கு பேசலாம். ஏன்னா விட மாட்டாங்க அவங்க. உட்காருங்க, உட்காராதீங்க. இந்த சைடில் அந்த சைடில் உட்காருங்க ஐயா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஐயா.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्।
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले।
ஓம் நம சிவாய. அருணாச்சலேஸ்வராய. உண்ணாமலையார் அருளால, உண்ணாமலையம்மன் அருளால பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. பாட்டி என்ன வேணும்? கேசரி. கேசரி வச்சாங்களா இல்லையா உனக்கு? சாப்பிட்டியா பாட்டி? ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். நமச்சிவாய நமக.
நல்லா இருக்கணும். எந்த நோய் நொடி வந்தாலும் விலகி போகணும். நல்லா இருக்கணும்.
நமச்சிவாய.
ஓங்கி உலகளந்த உத்தமன் புகழ்பாடி நாங்கள்லாம் பாவிக்கு சாத்தி நீர் ஆடினால் தென்னொன்றி நாடெல்லாம் தெங்கெலும்பு மாறி பெய்து ஓங்கி சென்னல் லோடு கையில் கொடுக்க பெண்ணொன்று கண் கொடுக்க நீங்காத சிற்றிலிருந்து சீற்றமொழி கட்சி வாங்க வாங்க குடம் நிறைந்த வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் என்பாவாய். தன்னைக்கு செல்வம் நிறைய
நமச்சிவாய் நமச்சிவாய். தாத்தாக்கு ஒரு இது
பா தனம் தரும் கல்வி தரும் பெருநாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும்.
<laughs> தாத்தா.
காசுலாம் வேணாம்.
அட இல்ல தாத்தா, இது இது காசுன்றது வந்து இங்க பாரு, காசு இல்லாத கொடுக்கல, அது வந்து இங்க பாரு, அது அன்புக்கு ஒரு இது.
அது
நமச்சி
அது ஒரு கட்டா குத்திங்கன்னா ஒரு இதுவாக இருக்கும்.
இந்த தாத்தா நமச்சிவாய.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். நமச்சிவாய.
நான் வந்து நாளைக்கு கும்பிட்டு நாளான்னைக்கு எடுத்துன்னு வரேன்.
சரி தாத்தா, சரி தாத்தா, நல்லா இருக்காங்க தாத்தா, நல்லா இருக்காங்க தாத்தா.
குழந்தை நல்லா இருக்கிறான்ல? சந்தோஷம்.
பாட்டி
ம் ஓம் நமச்சிவாயா.
ஓம் நம சிவாய.
பா சாமி,
எப்பா வா
நாலு நாள் எடுத்து வழி எவ்வளோ
சரியாயிடும் நைனா, ஒன்றும் கவலைப்படாத. ஸ்வீட் கொடுக்கணும் மறந்துட்டேன், இருங்க.
சரி பாரு பாரு, உங்கள் உங்களால்
இனிப்பு இனிப்பு கொடுத்துட்றோம். இந்தாங்க இந்தாங்க.
ஐயா கொடுங்க.
நமச்சிவாய.
எனக்கு ஸ்வீட்டா?
சாப்பிட மாட்டியா? சாப்பிடு தாத்தா. ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். பாட்டி இந்தா.
சிவாய.
சக்கரை கிக்கரைன்னு ஒரு ஸ்வீட்டு கூட சாப்பிடாம இருக்கக்கூடாது.
சாப்பிடணும்.
நமச்சிவாய நமச்சிவாய.
நமச்சிவாயா.
சாப்பிடு.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्।
ஒண்ணுல வயசான பாட்டி ஷியாமலா பாட்டி அதை போய் மிரட்டிக்கிறாங்க
வெளியவா இங்கே நம்ம
வெளியில. அனாதை பாட்டியே ரெண்டு மூணு வாட்டி மிரட்டினாங்களே, என்கிட்ட அன்னதானம் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு.
ஏன் ஐயா?
கேளாம் பாட்டியா.
ஏன் சாமி?
அவரை ஏன் கேக்குறீங்க?
நீ எதுக்கு எதுக்கு அந்த
இவரு வந்து மடக்கணும்.
என்ன க்ளோஸ் ஒண்ணுல இந்த பாட்டி செத்து போச்சே.
முந்தா நாள் மீட்டிங் போட்ட இவன் கலாட்டா பண்ணுங்களா போல சதி
ஆ அதே தான்
ஆமா இங்க கேளுங்க, இந்த பாட்டி என்கிட்ட பேசி நின்னுச்சு.
கூட
இந்த பாட்டி நல்லா இந்த பாட்டியை ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சமூக நலத்துறையில இருந்து வர வச்சு இந்த பாட்டியை தூக்கின்னு போய் ஒரு ஆசிரமத்துல வச்சு இந்த பாட்டி கடைசியில சாப்பிடாமலே செத்து போச்சு. என்கிட்ட இருக்கிற வரைக்கும் அப்படி இருந்துச்சு இந்த பாட்டி.
நல்லா போய் போய் பார்த்தாங்க.
என்ன அப்படி பண்ணாங்க. இந்த பாட்டியை மிரட்டினாங்க, ஷியாமலா பாட்டி நிக்குது அந்த பாட்டியை மிரட்டினாங்க. ஒண்ணுல இளமாறன் சாமின்னு ஒருத்தர் வர்றாரு, அவரை போய் மிரட்டினாங்க. எதுனா என்ன பழி, இப்ப நேரடியா பழி வாங்க முடியாது.
அனாதை பணத்தை எடுக்கிறது இளமாறன் அனாதை பணம்லாம் எடுக்கிறாரு அவரையும்
என்னை யாராவது மிரட்ட சொல்ல, Tiruvannamalai இருக்கட்டும், அரியண்ணாமலை இருக்கட்டும், போலீஸாக இருக்கட்டும், சாதா என்ன மிரட்ட சொல்ல, என்ன மிரட்ட
இளமாறன்ல போலீஸ்லாம் இல்ல சாமி, போலீஸ் மிரட்ட மாட்டாங்க. போலீஸ் மிரட்ட போலீஸ்க்குலாம் நான் சொல்றது சில ஆசை.
மிரட்டுறாங்க.
ஒண்ணும் இல்லை, ஒருத்தவங்க வந்து பாட்டி எப்படி மிரட்டிருக்காங்க, பாட்டியே சொல்லிச்சு.
அந்த என் அந்த ஆள் என்ன வ- வ-
ரெண்டு பேர் ரெண்டு பேர் நானுங்க ஒருத்தனா இல்லை.
ஏய்
சொல்லுங்க.
அதுக்கு பிறகு ரெண்டு நாள் வந்தானுங்க.
ஏய் சாப்பாடு வாங்கக்கூடாது. நீ எதுக்கு வாங்கக்கூடாது? இப்ப இல்ல, மூணு வருஷம் இப்ப இல்ல, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மிரட்டினாங்க.
ஆமாம்,
ஏய் அவங்ககிட்ட வாங்கக்கூடாது, அவன் யூடியூப்ல உன்னை போடுறான், அவன் சரி அவன் போட்டா போறான், என் பையன் தானே. ஏய் அவ்வளவுதான் நான் சொல்லிட்டு அதை போய் பாட்டி அப்படி மிரட்டிக்கிறாங்க. இதெல்லாம் அரசியல் சாமி. நீங்க நினைச்சுக்கிறீங்க இங்க நல்லது பண்றதுலதான் அரசியலே பண்றான். நல்லது பண்ற, நீ நல்லது பண்ண போனேன்னு தெரிஞ்சா உன்னை விடவே மாட்டான்.
நாலு நாளைக்கு இங்கே வரத்தை பார்த்தா வழியில் எத்தனை பேர் என்ன மிரட்டுவானுங்க, பேசுவானுங்க.
யாருன்னு சொல்ல, நான் தான் எட்டு போகிறேன்.
இல்ல என்கிட்டே சொல்ல மாட்டேங்குது பாட்டி, யாரும் சொல்லு பாட்டின்னு சொல்றேன்.
ஆளு தெரிய மாட்டேங்குது காட்டுறது.
இங்கே இங்கே அடியண்ணாமலால திருவண்ணாமலால
அது என்ன ஒரு ஆளுன்னு தெரியல.
தாத்தா
வினோத்குமார்ஜி என்ன செய்யுது? எல்லையெல்லாம் கடந்து வந்துட்டீங்க.
இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள், ஆசீர்வாதம், ஆசீர்வாதம்.
நமச்சிவாயம் நமச்சிவாயம்.
அருணாச்சலுடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும், எல்லாரும் கிடைக்கட்டும். அன்னதானம் கொடுத்துட்டாங்களா, அவங்களும் நல்லா உடல் ஆரோக்கியம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று சௌக்கியமாக இருக்கட்டும், மென்மேலும் அவங்க வளரட்டும்.
ஒரு ஸ்வீட் எடுத்துணும் கண்டிப்பா கண்டிப்பா. இருங்க, இனிப்பு இனிப்பு வாங்கி போயிடு. நமச்சிவாய சாமி, நமச்சிவாய.
இன்னைக்கு பூஜை பூஜை ஒன்று.
அப்படியே வாங்க தாத்தா, அப்படி நில்லுங்க வாங்க. பாட்டி வா, நில்லு வா, வா தாத்தா, ஏந்து வா,
எனக்கு போட்டாலும் வேணாம். சப்போஸ்
நில்லு, அப்படி நில்லுங்க. இந்தாங்க ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
ஆக்டர்
தாத்தா பாட்டி ஆசீர்வாதம் பண்ணுங்க. நமச்சிவாய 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 நமச்சிவாய.
சிவன் சிவ சிவா சிவ சிவா. ஏமா
நோய் நொடி இல்லாமல் நல்ல பொருளாதாரத்தோட சமுதாயத்தில் நல்ல பேரோட வாழ், நல்ல பேரோட வாழ், எந்த தடங்களும் இல்லாமல் அண்ணாமலையார் பார்த்துக்கிட்டோம்.
சரி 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 சரி. நமச்சிவாய நமச்சிவாய தாத்தா, நமச்சிவாய நமச்சிவாய.
நம்மகிட்ட ஒன்றும் இல்லை.
என்ன பண்ணுறாங்களா இல்லையப்பா? நம்ம.
இந்த பண்றேன். சரி சாமி, ரொம்ப சந்தோஷம் சாமி.
சந்தோஷம் சாமி, வளருங்க, நல்லபடியா.
ஆயுத பூஜை நமச்சிவாய நமச்சிவாய. ரொம்ப சந்தோஷம் சாமி.
பேரானந்தம், பேரானந்தம்.
வாங்க வாங்க.
மனப்பூர்வமாக எங்கள் அப்பா அம்மா நீங்கள் எப்போ வரீங்களோ, அவர் எப்போ கூப்பிட்றாரோ அப்போ தான் அது தரிசனம் கிடைக்கும். அவருடைய ஆசீர்வாதமும் என்னோட குருநாதர் ஆசீர்வாதமும் நீண்ட நெடுங்காலம் ஆரோக்கியமாக இருந்து சந்தோஷமாக இருந்து இந்த சலசலப்புலாம் மழை பெய்யும், டம்ம டம்மன்னு சத்தம் கேட்கும். அப்புறம் மழை அடங்கி போச்சுன்னா தண்ணி, அந்த தண்ணி ரோடுலாம் ஓட போகுது. அதுபோல் யாருக்கும் எதுக்குமே வந்து மயங்காதீங்க, பயப்படாதீங்க. குழந்தை குட்டியோட குடும்பத்தோட மேலும் மேலும் ஆரோக்கியமாக நல்லபடியாக இருக்கும்.
நமச்சிவாய் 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 நமச்சிவாய்.
வேணான்றது.
ரொம்ப நன்றி நைனா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இருப்போம் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அகங்குகம் தீர்க்கும் அககுகை சிறைய அமர்வித்ததன் சொல் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. இப்படி தப்புனையே நினைத்தாய் இனி யாரிடுவார் அருணாச்சலா. நீங்கிடும் அன்னை பெரிதருள் புரிவோ இதுவோ உனதருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. உன்னையே மாற்றி ஓடாதுளத்தின் உறுதியாயிருப்பாய் அருணாச்சலா. துறங்கிட உன்னை கண்டடங்கிட உன்னழகை காட்டருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. என்னை அழித்திப்போர் என்னை தளவாதிடில் இதுவோ ஆண்மை அருணாச்சலா. ஏன் இந்த உறக்கம் என்னை பிறரெடுக்க இது உனக்கழகோ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. மைம்புல தெய்வ அகத்தினி புகுந்தொரு அகத்தினி இல்லையோ அருணாச்சலா. ஒருவனம் உன்னை ஒழித்தவர் வருவார் சூரே இது அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.